7 பீசஸ் வந்து 1000 கொடுக்குறோம் ப்ரோ. வந்து XL, double XL, 4XL வரைக்கும் இருக்கு ப்ரோ.
ஓ, 4XL வரைக்கும் இருக்கா?
ஆமாம், பிரிண்டடாக வரும் ப்ரோ. இல்லை வந்து பிளைனாக வரும், பிரிண்டடாக வரும், எல்லாமே இது பாருங்க.
Printed. Okay okay, tie and dye.
Tie colour இருக்கு. அப்புறம் நேம் போட்ட மாதிரி
Okay, lines, stripes. Okay, branded Tshirts surplus சொல்றாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4XL வரைக்கும் வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, பிரிண்டட் இருக்கு, பிளைன்ல இருக்கு. ஸோ எல்லாமே உங்களுக்கு எப்படி டேஸ்ட் வேணுமோ அந்த டேஸ்ட்டுக்கு நம்மளுக்கு டிஷர்ட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு.
டிசைன் போட்டு நிறைய ஷர்ட் இருக்கு ப்ரோ.
ஓகே
இதுதான் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும். கொஞ்சம் ஃபங்க்ஷனாக போகணும் போனால் உங்களுக்கு எங்கடா எடுத்த சட்டை அப்படி தான் கேட்டு வந்து நம்ம கிட்ட கேட்பாங்க.
ஓகே, கண்டிப்பா நல்லா இருக்குங்க. இதெல்லாம் பாருங்களேன், எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
பிரிண்டட் இருக்கு ப்ரோ.
பிரிண்டட். ஓகே, பிராண்டா இருக்கு பிரிண்ட்ல.
இது வந்து எம்லேருந்து XL வரைக்கும் இருக்கு ப்ரோ.
XL வரைக்கும்.
ஆமாம் ப்ரோ.
நெட்டட் ஷர்ட்ஸ் என்ன ரேட் ப்ரோ இது?
இது ஒன்று 350 ப்ரோ. இது ஆமாம் ப்ரோ.
350 வருதா?
இது வெளியே போனால் ஒரு 450 மாதிரி வரும். நம்ம வந்து லோ பட்ஜெட் தான் ப்ரோ பண்ணிட்டு இருக்கோம்.
Okay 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 okay, just 350 ருபீஸ்க்கு ஒரு ப்ரீமியமான நெட்டட் ஷர்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க.
350 தான் ப்ரோ. நெட்டட் செட்டு.
ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு இதெல்லாம் பாருங்க. ரயான்ல இது கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டி, 350 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க.
இது 5 டிஷர்ட் வந்து 1000 ப்ரோ.
5 டி ஷர்ட் 999?
ஆமாம் ப்ரோ.
ஓகே ஓகே ஓகே, கலர்ஸ் நிறைய இருக்கு.
இல்லை கலெக்ஷன் நிறைய இருக்குது ப்ரோ. கலர்ஸ் நிறைய இருக்குது.
ஆக்சுவலி இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமாம் ப்ரோ, கொஞ்சம் ஃபங்கியாகவும் இருக்கும் ப்ரோ.
ஆமா.
இப்போ வந்து ட்ரெண்டிங்காக இதான் போயிட்டு இருக்கு. Okay okay.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அரும்பாக்கம். அங்க பாத்தீங்கன்னா ஒரு மென்ஸ்வேர் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா MM garments. அந்த ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த ஷாப்போட லொகேஷன் வந்து ரொம்ப சிம்பிளுங்க. சென்னையை பாத்தீங்கன்னா வைஷ்ணவ காலேஜ் எல்லாருக்குமே தெரியும். அந்த காலேஜுக்கு அப்படியே பக்கத்துல தான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, கைட் பண்ணுவாங்க. இப்போதான் ஒரு 2 டேஸ் தான் ஆகுது இந்த ஷாப் ஓப்பன் பண்ணி. எல்லாமே பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து பிரீமியமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. சொல்ல போனா மெயினா உங்களுக்கு பிராண்டட் சர்ப்ளஸ்ல நிறைய ஃபோக்கஸ் பண்றாங்க. இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல நிறைய டிசைன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. அண்ட் ஆஃபரும் கொடுக்குறாங்க. நம்ம மக்களுக்கு வந்து ஆஃபரும் கொடுக்குறாங்க. டி ஷர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே branded surplus. So branded sizes பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ல இருந்து 4XL வரைக்கும் வச்சிருக்காங்க. நீங்க XL எடுத்தாவே XXL போடலாம். அந்த மாதிரி சைசஸ்ல வந்து நம்மளுக்கு டி ஷர்ட்ஸ் வந்து பக்கவான குவாலிட்டியில வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆஃபர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 7 டி ஷர்ட் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 999ல கொடுக்குறாங்க. 5 டி ஷர்ட் வந்து 999ல கொடுக்குறாங்க. 4 டி ஷர்ட் வந்து 999. அந்த 4 டி ஷர்ட்ல பாத்தீங்கன்னா காலர் டி ஷர்ட்ஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே சூப்பரா இருக்கு. வெரைட்டி வெரைட்டியா டிசைன்ஸ் வந்து நிறைய வச்சிருக்காங்க டி ஷர்ட்ஸ்ல. அது மட்டும் இல்லாம ஷர்ட் வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஷர்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா 350ல இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. நிறைய ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கலாம். இதை பாருங்க, இந்த ஷர்ட் எல்லாம் இதெல்லாம் நெட்டட் ஷர்ட், பிரீமியம் குவாலிட்டி, கலரும் ரொம்ப நல்லா இருக்கு, பர்பிள் கலரு. அண்ட் இந்த மாதிரி நெட்டடு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் நல்லா இருக்கும். இதெல்லாம் நீங்க போட்டுட்டு வெளியே அவுட்டிங் போகலாம், பார்ட்டிக்கு போகலாம், நல்லா இருக்கும் இதெல்லாம். இது பாருங்க, இதெல்லாம் கலரே பாருங்க, சூப்பரா இருக்கு. அண்ட் அதே மாதிரி இந்த மாதிரி பார்ட்டி வேர் ஷர்ட்ஸ் இந்த மாதிரி டிசைன்ஸ்ல வரும். கலர்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பார்ட்டிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். யூனிக்கான கலெக்ஷன்ஸ். அண்ட் ஆஃபீஸ்க்கு, காலேஜ், இப்போ காலேஜ் எல்லாம் ஓப்பன் ஆகுது. ஸோ அவங்கெல்லாம் இந்த மாதிரி ப்ரீமியமான ஷர்ட்ஸ் வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபங்கியான ஷர்ட்ஸும் வச்சிருக்காங்க, இந்த மாதிரி டிசைன் ஷர்ட்ஸ். ஸோ நிறைய இருக்குங்க, இந்த மாதிரி நிறைய இருக்கும் இந்த ஷாப்ல. மெயினா இங்க பாத்தீங்கன்னா குவாலிட்டி தான் ஃபோக்கஸ் பண்றாங்க. ஜீன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 400ல இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ட்ராக் பேண்ட் வச்சிருக்காங்க. ஷார்ட்ஸும் பாத்தீங்கன்னா 5 வந்து நம்மளுக்கு 999ல கொடுக்குறாங்க.
அதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இன்னொன்று முக்கியமான விஷயம் வந்து ஒரு பயங்கரமான ஆஃபர் கொடுக்குறாங்க. அது என்னன்னு வீடியோல ஃபுல்லா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த ஆஃபர் என்னன்னு தெரியும். வீடியோல போயிட்டு நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். சொல்லுங்க ப்ரோ, உங்க கடை நேம் சொல்லிட்டு உங்க ஷாப் எங்க லொகேட்டா இருக்கு எக்ஸாக்டா சொல்லுங்க.
எங்கள் கடை நேம் வந்து MM garments bro.
Okay
dg Vaishnav college பக்கத்துலேயே மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கு ப்ரோ.
ஓகே, மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு. ஓகே ப்ரோ, என்னென்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்கீங்க?
ப்ரோ நாங்கள் T-shirt, shorts, shirts, down shoulder T-shirt எல்லாம் சேல் பண்ணிருக்கோம் ப்ரோ.
ம் okay okay ஓகே. ஸோ எப்படி குவாலிட்டியில எப்படி ப்ரோ இருக்கும்?
குவாலிட்டினா கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும் ப்ரோ.
ஓகே
நீங்கள் வெளியே வந்து நீங்கள் ப்ரீமியம் வாங்கினா கொஞ்சம் வந்து காஸ்ட் அதிகமாக இருக்கும்.
ஓகே,
ஆனால் இங்கே ப்ரீமியம் இருந்தாலும் வந்து காஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
கம்மியா இருக்கும். ஸோ அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல கொடுக்குறீங்க.
ஆமாம் ப்ரோ.
ஓகே, ஆஃபர்ஸ் ஏதாச்சும் போயிட்டு இருக்கா?
ஆஃபர்ஸ் நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு ப்ரோ.
ஓகே சரி, என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு காட்டிட்டு offers சொன்னீங்கல்ல, அது ஒன் By ஒன்னா காட்டு.
Okay okay bro. ப்ரோ இப்போ வந்து டிஷர்ட் வந்து பார்க்கலாம் ப்ரோ.
ஓகே,
நாங்கள் 7 பீசஸ் வந்து 1000 கொடுக்குறோம் ப்ரோ.
7 டிஷர்ட் வந்து 1000 ருபீஸா? ஆ ஓகே.
1000 ஆமாம் ப்ரோ. இல்லை வந்து XL, XXL, 4XL வரைக்கும் இருக்குது ப்ரோ.
ஓ, 4XL வரைக்கும் இருக்கா?
ஆமாம் ப்ரோ.
ஓகே
இது பாருங்க ப்ரோ, கலெக்ஷன் பாருங்கள்.
okay, white super. Okay,
பிரிண்டடாக வரும் ப்ரோ. இல்லை வந்து பிளைனாக வரும், பிரிண்டடாக வரும், எல்லாமே.
printed.
இது பாருங்க,
Okay okay, super.
இந்த colour டைனை colour இருக்குது.
Okay, tie and dye.
அப்புறம் பிரிண்டடு, அப்புறம் நேம் போட்ட மாதிரி
ஓகே okay okay, lines, stripes.
lines.
Okay, பாருங்க, எல்லாமே வேற லெவல்ல இருக்கு டிஷர்ட்ஸ் எல்லாமே. ஸோ என்ன சொல்றாங்க அப்படின்னா இதெல்லாமே பிராண்டடு டிஷர்ட்ஸ் சர்ப்ளஸ் சொல்றாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4XL வரைக்கும் வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, பிரிண்டட் இருக்கு, பிளெயின்ல இருக்கு. ஸோ எல்லாமே உங்களுக்கு எப்படி டேஸ்ட் வேணுமோ அந்த டேஸ்ட்டுக்கு நம்மளுக்கு டிஷர்ட்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. சைஸ் இஷ்யூ இருக்காது. இது என்ன சைஸ் ப்ரோ? இது XL பாருங்க, ஆனால் XXL போடலாம் அது.
இது வந்து XL bro. இது ஆமாம், XXL மாதிரி இருக்கும்.
ஸோ சைஸஸ் வந்து ஏன்னா பிராண்டட் சர்ப்ளஸ்னால நம்மளுக்கு சைஸ் இஷ்யூ இருக்காது. 7 டிஷர்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட் 3XL பாருங்க, இது 3XL.
இது வந்து 3XL, 3XL கூட இருக்குது. 4XL, 3XL
So branded சர்ப்ளஸ்னால நம்மளுக்கு சைஸ் இஷ்யூ இருக்காது. குவாலிட்டி வேற லெவல்ல இருக்கு. 7 டிஷர்ட் வந்து 999 கொடுக்குறாங்க. கண்டிப்பா ஒரு நல்ல ரேட் அப்படின்னு சொல்லலாம்.
ப்ரோ. நம்ம 7 டிஷர்ட் வந்து 1000 பார்த்துட்டோம் ப்ரோ.
ஆ ஓகே,
நம்ம அடுத்தது பார்க்கறது வந்து டவுன் ஷோல்டரு ஃபேப்ரிக் வந்து டவுன் ஷோல்டர் வந்து நைக்லா கிளாத்து.
லைக்ரா.
ஆமாம் ப்ரோ.
ஓகே
இதில் வந்து 5 பீசஸ் இருக்குது ப்ரோ. க்ரீன் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது.
ஓகே ஓகே, சம்மருக்கு.
சம்மருக்கு நல்லா இருக்கும் ப்ரோ. போட்டால் உங்களுக்கு போடுற ட்ரெஸ்ஸே தெரியாது, ஒரு நம்ம பூ மாதிரி இருக்கும் அப்படின்னா தெரியும்.
ஓகே ஓகே, ஆ ஆ, ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
அவ்வளோ வெயிட்டாகவும் இருக்காது, ரொம்ப திக்காகவும் இருக்காது.
ஓகே, கண்டிப்பாக நல்லா இருக்கு.
சில பேர் நினைக்கலாம் உள்ளே போட்டால் வேர்த்து கொட்டுது அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே, வராது.
அதெல்லாம் இதில் வராது. ஓகேங்களா?
இது என்ன ரேட்டில் கொடுக்குறீங்க?
இது 5 டிஷர்ட் வந்து 1000 ப்ரோ.
5 டிஷர்ட்டு 999?
ஆமாம் ப்ரோ.
ஓகே ஓகே
இல்லை கலெக்ஷன் நிறைய இருக்குது ப்ரோ.
ஓகே, கலர்ஸ் நிறையா இருக்கு.
கலர்ஸ் நிறைய இருக்குது.
ஆக்சுவலி இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஆமாம் ப்ரோ, கொஞ்சம் ஃபங்கியாகவும் இருக்கும் ப்ரோ.
ஆமாம்,
இப்போ வந்து ட்ரெண்டிங்காக இதான் போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகே, கண்டிப்பாக.
பசங்களாம் இதான் போடுறாங்க, கொஞ்சம் இதுவாக இருக்கு,
ஏன்னா நம்ம சம்மருக்கு வந்து இது நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். அவ்வளோவா நம்ம இதுவாக பண்ண முடியாது ப்ரோ.
ஆமாம் ஆமாம். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது ஃபேப்ரிக். ஆக்சுவலி இதெல்லாம் நீங்கள் டச் அண்ட் ஃபீல் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சம்மருக்கு வந்து சூப்பரான கலெக்ஷன். 5 டிஷர்ட் வந்து 999 கலர்.
999 தான் ப்ரோ.
ஆமாம், இதில் கலர்ஸும் ஒரு 5-6 கலர்ஸ் வச்சிருக்காங்க.
இது 7 கலர்ஸ் இருக்கு ப்ரோ இதில்.
7 கலர்ஸ் இருக்கு. ஓகே,
அப்புறம் வந்து நம்ம டிஷர்ட் பார்க்க போகிறோம்.
ஆ
இதில் வந்து கொஞ்சம் பிராண்டடாக இருக்கிற மாதிரி
ஓகே, ஓ, சூப்பராக இருக்கு பிரிண்ட்டு. இதில் என்ன ரேட்டில் ப்ரோ கொடுக்குறீங்க?
இது வந்து 4 பீசஸ் வந்து 1000 ப்ரோ.
ஓ, 4 பீசஸ் 1000.
ஏன்னா கொஞ்சம் பிராண்டடாக இருக்கும் இது.
ஓகே, கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும்.
பிராண்டட், ஆமாம், கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இருக்கும், கொஞ்சம் லுக்காகவும் இருக்கும்.
ஆமாம்.
இதில் நிறைய இருக்குது ப்ரோ கலெக்ஷன் கூட.
ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கு. இங்க பாருங்க, எல்லாமே டிஷர்ட்ஸு. 4 டிஷர்ட் வந்து 999 இது. ஸோ கொஞ்சம் பிராண்டட் டேஸ்ட்ல வேணும் அப்படின்னா இந்த மாதிரி டிஷர்ட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். காலர் ஜிப்பர் இருக்கு. அப்பா, இது ஃபுல்லாக கொஞ்சம் ஃபங்கியாக இருக்கு. ஃபுல்லாக பிரிண்டாக வருது, நல்லா இருக்கு.
எல்லாம் பிராண்டட் தான் ப்ரோ.
ஆமாம்,
எதுவும் பிராண்டட் இல்லாமல் இல்லை.
எல்லாமே பிராண்டட் டேஸ்ட்ல இருக்கும். ஒரு பிராண்டட் டேஸ்ட்ல நீங்க டிஷர்ட்ஸ் ட்ரை பண்ணணும்னா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க பிரிண்ட் எல்லாமே. ஸோ வீடியோல ப்ரோ ஜஸ்ட் சாம்பிள் தான் காட்டுறாரு. நீங்க நேரில் வந்தீங்கன்னா எல்லாம் பார்க்கலாம். இது டவுன் ஷோல்டர் தானே ப்ரோ?
ஆமாம், ஒரு டவுன் சொல்கிற ஃபங்கியாக இருக்கும்,
இது பாருங்க, ரொம்ப கிளாத் பாருங்க, செம்ம திக்கா இருக்கு, செம்ம திக்கா இருக்கு, நல்லா இருக்கும் இது.
சாஃப்டாக இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சது நீங்க வெளியே எடுத்தீங்கன்னா ரேட் அதிகமா இருக்கும். இங்க வந்து 4 டிஷர்ட் வந்து ஜஸ்ட் 999 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க.
1000 தான்.
ஓகே, இதுவும் நம்மளுக்கு சைஸ் எது வரைக்கும் ப்ரோ இருக்கு?
சைஸ் இருக்கு ப்ரோ, 4XL இருக்கும் ப்ரோ.
4XL வரைக்கும் இருக்கு.
நம்ம எல்லா டிஷர்ட்டும் 4XL வரைக்கும் இருக்கு ப்ரோ.
ஓகே ப்ரோ, இப்போ ஆன்லைன் பண்றீங்களா? ஆன்லைன் ஓகே, அதுவும் பண்றீங்க இப்போ.
ஆ, ஆன்லைன் போகுது ப்ரோ. நீங்கள் மெசேஜ் பண்ணால் நம்ம Insta id இருக்குது, Insta ID MM garments இருக்குது பேஜ்.
Okay ஓகே
அதுக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணால் நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணி பேசுவோம்.
ஓகே ஓகே, அதுலேயே நீங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் okay ஓகே ஓகே.
நம்பரும் அதிலே நம்பரும் டேக் பண்ணிக்கிறோம், எல்லாமே அதில் location எல்லாமே டேக் பண்ணிக்கிறோம்.
ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க எப்படி வீடியோ காலில் காட்டுவீங்களா இல்லை?
நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம் ப்ரோ. வீடியோ காலில் காட்டும், ஃபோட்டோ எடுத்து நாங்கள் அனுப்புவோம்.
ஓகே, எப்படி வேணாலும் நீங்க இது பண்ணிக்கலாம்.
ஆ, எப்படி வேணால் பண்ணலாம் ப்ரோ.
ஸோ எங்க இருந்தாலும் கொரியர் பண்ணிடலாம்.
எங்கே இருந்தாலும் கொரியர், எங்கே இருந்தாலும் பண்ணலாம் ப்ரோ.
பக்காவாக பண்ணிடுவீங்களா கொரியர்லாம்?
எங்கே இருந்தாலும் பண்ணலாம் ப்ரோ.
Super super. Okay, கண்டிப்பா ப்ரோ.
பெஸ்ட்டான ப்ரைஸில் நாங்கள் கொடுக்குறோம் ப்ரோ. ஓகே ப்ரோ, இப்போ Shirts பார்க்க போகிறோம் ப்ரோ.
Okay bro.
5 pieces வந்து 999 தான் ப்ரோ கொடுத்துட்ருக்கோம்.
Oh, 5 pieces just 999 தான்.
ஆமாம், ட்ரிபிள் தான் ப்ரோ. இதில் வந்து ஒரு 3 கலர்ஸ் இருக்குது ப்ரோ.
Okay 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 okay, grey colour.
green இருக்குது, இது brown, Grey colour, இது dark grey, black.
Okay, dark grey. Okay, black. Okay,
இதுலேயே கொஞ்சம் உங்களுக்கு கிளாத்து கொஞ்சம் உங்களுக்கு இந்த கிளாத்து போல, ஆமாம், பேப்பர் கிளாத் மாதிரி இருக்கும்.
paper கிளாத்தா? Okay okay.
உங்களுக்கு போடுறதும் தெரியாது, ஃபீலே பண்ணாத மாதிரி இருக்கும்.
Ah okay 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 okay.
அதுவும் இருக்கு. இந்த ஜெஸ்ஸி கிளாத்துன்னு சொல்லுவாங்களே ப்ரோ, இதுலேயே ஜிப்பு கொஞ்சம் நல்லா இருக்கும் ப்ரோ.
Ah, jersey cloth sports ஜிப்பா பாருங்க.
இங்கெல்லாம் போனால் வெளியே போனால் ஜிப்புலாம் இப்படிலாம் இருக்காது. நீங்கள் என்ன தான் பண்ணலாம் பண்ணலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எலாஸ்டிக்கோட வரும் ப்ரோ. இது
ஓகே ஓகே, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ப்ரீமியமா இருக்கு ப்ரோ, யூனிக்கா இருக்கு, ப்ரீமியமா இருக்கு. பாருங்க, இதெல்லாமே 5 பீஸ் வந்து ஜஸ்ட் 999 தான்.
999 தான் கொடுத்துருக்கோம்.
பாருங்க, இது எல்லாமே ஷார்ட்ஸ் கலெக்ஷன் தான்.
இதுலேயும் கலர் இருக்கு ப்ரோ.
இதை பாருங்க, கலர்ஸ் இருக்கு.
இதில் கலர்ஸ் இருக்கு,
சைஸ் என்ன ப்ரோ இருக்கு ஷார்ட்ஸ்ல?
சைஸ் இருக்கு ப்ரோ. எக்ஸ்எல்லேருந்து எம்லேருந்து எக்ஸ்எல் இருக்கு ப்ரோ.
எம்ல இருந்து எக்ஸ்எல் வரைக்கும்.
ஆமாம், XL, triple XL socks
okay, இதெல்லாமே shorts collections பாருங்க. இதெல்லாமே ஷார்ட் கலெக்ஷன்ஸ். 5 பீஸ் வந்து 999 கொடுக்குறாங்க. குவாலிட்டி வந்து சூப்பரா இருக்கு. ஸோ எல்லா வெரைட்டிஸுமே வச்சிருக்காங்க. பேப்பர் கிளாத்ல வச்சிருக்காங்க, ஜெர்சில வச்சிருக்காங்க, காட்டன்ல இருக்கு. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க இது பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். 5 ஷார்ட்ஸ் வந்து ஜஸ்ட், ஆமா, மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
mix பண்ணி கூட எடுத்துக்கலாம். எதுவுமே எல்லாமே ப்ரைஸ் ஒரே ப்ரைஸ்.
ஜஸ்ட் 999 ருபீஸ் தான் 5 ஷார்ட்ஸ்.
ஓகே, இது வந்து நெட்டர் ப்ரைஸ் மாதிரி வரும் ப்ரோ. இதுல வந்து நான் வந்து ஒரு நம்ம கிட்ட ஒரு 4 கலெக்ஷன் இருக்கு ப்ரோ.
நெட்டட்.
பிளாக் இருக்கு, அப்புறம் இந்த மாதிரி ஒரு டபுள் கலர்ஸ் இதுல இருக்கு.
ஓகே,
இதுல வந்து எம்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு ப்ரோ.
எக்ஸ்எல் வரைக்கும் நெட்டட் ஷர்ட்ஸ்.
ஆமாம் ப்ரோ.
என்ன ரேட் ப்ரோ இது?
இது ஒன்று 350 ப்ரோ. இது ஆமாம் ப்ரோ.
350 வருதா?
இது வெளியே போனால் ஒரு 450 அந்த மாதிரி வரும். நம்ம வந்து லோ பட்ஜெட் தான் ப்ரோ பண்ணிட்டு இருக்கோம்.
Okay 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 okay. ஜஸ்ட் 350 ருபீஸ்க்கு ஒரு ப்ரீமியமான நெட்டட் ஷர்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க.
350 தான் ப்ரோ. நெட்டட் செட் இருக்கு.
ஓகே,
அதே மாதிரி ஃப்ளவர் போட்டு மாதிரி.
இது ரயானா?
ஆமாம் ப்ரோ, ரேன்.
Okay okay,
இதே வந்து ஒரு 3 கலர்ஸ் இருக்கு ப்ரோ.
3 கலர்ஸ். ஸோ இதுவும் 350 ப்ரோ ரயானு?
ஆமாம் ப்ரோ, இதுவும் 350 தான் ப்ரோ.
ஓகே, ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இதெல்லாம் பாருங்க. ரயான்ல இது கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டி.
350 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. சொரையானு. அதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா அந்த நெட்டடு ஷர்ட்ஸு. ஓகேங்களா? நெட்டடு, அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அந்த லைன்ஸ் வச்ச மாதிரி டிசைனில் இருக்குது. ஜஸ்ட் 350 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா எம்ல இருந்து எக்ஸ்எல் வரைக்கும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது.
எக்ஸல் வரைக்கும் அவைலபிள் ப்ரோ. அடுத்து நம்ம வந்து காலர் டிஷர்ட் பார்க்க போகிறோம் ப்ரோ.
ஓகே, காலரு.
காலரில் வந்து இது பாருங்க, இந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் வருது.
ஓ, என்ன ப்ரோ செம்மையா இருக்கு. ஓகே, ஐயோ வித்தியாசமா இருக்க காலரு. Super super. இது எவ்வளோ ப்ரோ ரேட்டு?
இது வந்து அதான் ஒரு 4 பீசஸ் 1000.
ஓ, 4 பீசஸ் 1000 தானா?
ஆமாம் ப்ரோ.
பரவாயில்ல ப்ரோ, கொஞ்சம் யூனிக்காக இருக்குங்க.
இதில் வந்து நிறைய கலரு
இது பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்களேன். ஃபங்கினா ஃபங்கி இருக்கு, பிளெயின் இருக்கு.
ஃபங்கினா இருக்கு, ஃபங்கி.
இது பாருங்க, இந்த மாதிரி பிரிண்டட் இருக்கு டிசைன்ல, நல்லா இருக்கு.
இதில் வந்து இந்த மாதிரி
இது பாருங்க, எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ காலர் வந்து 4 டிஷர்ட் வந்து ஜஸ்ட் 999 ருபீஸ் தான்.
ப்ரோ. நம்ம அடுத்தது வந்து ஷர்ட் பார்க்க போகிறோம் ப்ரோ.
ஷர்ட்டு,
இது வந்து நெட்டட் ஷர்ட்டு.
நெட்டட் ஷர்ட்டு.
ஆமாம் ப்ரோ.
ஓகே ஓகே, எல்லாம் செம்மையா இருக்குங்க.
இது ஒன்று. இதில் கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி கலர் இருக்குது.
ஓகே, ஓ கலரே பயங்கரமா இருக்கு.
இதில் பாருங்க, இந்த கலர் இருக்குது
ஓகே, என்ன ரேட்டு ப்ரோ இதெல்லாம்?
ப்ரோ. 350லாம் இருக்குது ப்ரோ ரேட்.
ஓ, 350லேருந்து ஸ்டார்ட் ஆகுதா?
நம்ம கிட்ட 7, ஆமாம் 350 700 வரைக்கும் இருக்குது ப்ரோ.
ஓகே, 700 வரைக்கும் இருக்கு. ஓகே, இதெல்லாமே ப்ரீமியமுங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்காக போகிறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷர்ட்ஸ் தான் போயிட்டு இருக்கு.
அப்புறம் காலேஜ் பசங்க ட்ரை பண்ணுற மாதிரி ஆஃபீஸு.
காலேஜ், ஆஃபீஸ்க்கு செம்மையாக இருக்குது இதெல்லாம். ஓகே
இது வந்து design shirt bro.
Okay, designer ஷர்ட்டா, பார்ட்டி வேர் பாருங்க, செம்மையாக இருக்குது இதெல்லாம்.
இதில் வந்து கலர் வந்து ஒரு 3 கலர் இருக்குது ப்ரோ.
ஸோ கலர்ஸ் பாருங்க, பிளாக் இருக்கு, டார்க்கு, ப்ளூவு, க்ரீனு.
பிளாக் இருக்குது.
இது வந்து பிளைனா ப்ரோ பார்ட்டி வேர்ல?
ஆமாம் bro, plain bro, black.
okay, So மெயினாக என்னன்னா ஃபேப்ரிக் நல்லா இருக்கும். இங்க பாருங்க, ஃபேப்ரிக்லாம் நீங்கள் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பாருங்க, வேற லெவலில் இருக்கு. 350லேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. நல்லா இருக்கு பாருங்க, இதெல்லாம் செம்மையா இருக்கு. ஓகே
ப்ரோ அடுத்து நம்ம கிட்ட டிசைன் போட்டு நிறைய ஷர்ட் இருக்குது ப்ரோ.
ஓகே
இதெல்லாம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும். கொஞ்சம் ஃபங்க்ஷன்னாக போகணும் போனால் உங்களுக்கு எங்கடா எடுத்த சட்டை அப்படி தான் கேட்டுன்னு வந்து நம்ம கிட்ட கேட்பாங்க.
ஓகே, கண்டிப்பா நல்லா இருக்குங்க இதெல்லாம். பாருங்களேன் எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க.
பிரிண்டடாக இருக்குது bro.
Printed. Okay, full print
பிரிண்டடாக இருக்குது, ஃபங்கியாகவும் இருக்குது.
கிராண்டா இருக்கு பிரிண்ட்ல. இது நீங்க பார்ட்டிக்கு போட்டாலும் நல்லா இருக்கும், ஃபங்க்ஷனுக்கு போட்டாலும் நல்லா இருக்கும், அவுட்டிங் போனாலும் இந்த மாதிரி ஷர்ட்ஸ் வந்து நீங்க போட்டுட்டு போகலாம்.
ஃபங்க்ஷனுக்கு போடலாம்
ஸோ நிறைய வச்சிருக்காங்க. இதெல்லாம் நியூ கலெக்ஷன்ஸ், மேலே இருக்கிறதெல்லாம் நியூ கலெக்ஷன்ஸ். அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபங்கியாகவும் வச்சிருக்காங்க. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரீமியமான ஷர்ட்ஸ் 350லேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் காலேஜ் ஆஃபீஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷர்ட்ஸும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கு.
ப்ரோ. அடுத்து நம்ம ஜீன்ஸில் பார்க்க போகிறோம் ப்ரோ.
ஜீன்ஸு, டோனா?
இது வந்து டோன் ஜீன் ப்ரோ.
ஓகே ஓகே,
ஆமாம் ப்ரோ. இது வந்து கொஞ்சம் light tone.
light tone. Okay,
இது வந்து பிளாக் ஜீன்ஸ், நார்மலாக போகிற மாதிரி பிளாக் ஜீன்ஸ்.
black. ஆமாம். ஓகே
அப்புறம் நேரா ஃபிட் பேண்ட் கூட இருக்குது ப்ரோ.
ஓகே,
அப்புறம் நம்ம கிட்ட ஹெவி டோன்ஸ் கூட இருக்குது.
heavy tone. So ஜீன்ஸ்லாம் என்ன ரேட்டு ப்ரோ?
400 இருக்கு ப்ரோ. 400 இருக்குது.
400லேருந்து ஸ்டார்ட் ஆகுதா? ஓகே, ஸோ எல்லாம் ரொம்ப ஃபங்கியான டோனு.
கொஞ்சம் ஃபங்கியாக கொஞ்சம் பார்ட்டி பார்ட்டி வேணா போகலாம் போடலாம் ப்ரோ. கார்கோ பேண்ட் இருக்கு ப்ரோ.
கார்கோ ஃபேண்டா? ஸோ கார்கோ கிளாத் நல்லா இருக்கு. லினன் கார்கோவா ப்ரோ இது?
ஆமாம் bro.
Okay, polo fit, polo fit pant.
Polo fit.
Okay,
அப்புறம் கூர்கா பேண்ட்டு.
Gurkha pant இது ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. கூர்கா ஃபேண்ட்டும் நம்ம இங்கே அவைலபிளாக இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஃபேண்ட்டு நம்மளுக்கு polo fit, cotton pant, Gurkha pant எல்லாமே நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஜீன்ஸ் கூட நம்மளுக்கு பிளெயின், டோனு எல்லாமே வச்சிருக்காங்க.
டோன் எல்லாமே இருக்குது ப்ரோ.
400லேருந்து நம்மளுக்கு ஃபேண்ட் கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. மெயினாக என்னன்னா எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டிங்க. எனக்கு குவாலிட்டியாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷாப் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் இது என்ன ப்ரோ, ட்ராக் ஃபேண்ட்டா ப்ரோ?
ஆமாம் bro, track bro.
Okay, so track pant பாருங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியும், ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். நீங்கள் பாருங்களேன் எவ்வளோ திக்காக இருக்குது. இந்த ஃபேண்ட்டெல்லாம் ஒரு தடவை வாங்கினா போதும். ட்ராக் ஃபேண்ட்டும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஓகே, ஸோ கண்டிப்பாக குவாலிட்டி வந்து பெஸ்ட்டாக தான் கொடுக்குறாங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ப்ரோ இப்போ கலெக்ஷன் எல்லாம் பார்த்துட்டோம் ப்ரோ.
ஓகே
சரிங்களா ப்ரோ? இப்போ வந்து ஆஃபர் போயின்னு இருக்கு ப்ரோ. 2 டேஸ் தான் ப்ரோ ஆகுது ஷாப் ஓப்பன் பண்ணி.
ஓகே,
ஒரு பில்லிங் பண்ணால் ஒரு டிஷர்ட் ஃப்ரீ ப்ரோ.
ஸோ ஏதோ ஒரு பில்லிங்.
ஆமாம், ஏதாவது ஒரு பில்டிங் பண்ணீங்கன்னா பில்லிங் பண்ணால் ஒரு டிஷர்ட் ஃப்ரீ ப்ரோ.
ஓகே, கஸ்டமர் வந்து ஒரு டிஷர்ட் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஆமாம் ப்ரோ.
ஓகே ஓகே, இப்போ ஆன்லைன் ஆர்டர்ஸும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது.
ஆன்லைன் ஆர்டர்ஸும் பண்ணுறோம் ப்ரோ.
இப்போ ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணால் கூட அந்த டிஷர்ட் ஃப்ரீயாக கொடுத்துருவீங்க.
அந்த டிஷர்ட் ஃப்ரீயாக கொடுத்துடலாம் ப்ரோ.
ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ப்ரோ?
ப்ரோ மார்னிங் 10 ஓ கிளாக்லேருந்து நைட் வந்து 10 ஓ கிளாக் முடிஞ்சிடும் ப்ரோ.
10 o'clock வரைக்கும்.
ஆமாம் ப்ரோ.
சண்டேஸ் கூட இருக்கும்ல?
சண்டேஸ் கூட இருக்கும் ப்ரோ.
ஓகே, உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா எந்த டைமில் காண்டாக்ட்?
நீங்கள் எப்போ வேணால் கான்டாக்ட் பண்ணலாம் ப்ரோ. எங்களை எப்போ வேணால் கான்டாக்ட் பண்ணலாம்.
எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாம். Okay bro, thank you.
ரொம்ப thanks.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ வந்து நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. ஸோ வீடியோல வந்து சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான் ப்ரோ வந்து காட்டியிருப்பாரு. ஜஸ்ட் ஒரு மாடல் தான் காட்டியிருப்பாரு. கலெக்ஷன்ஸ் வாங்க, நேரில் வாங்க. 100% சொல்கிறேன், குவாலிட்டி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அண்ட் ஆஃபரும் சூப்பராக கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பின்னாடி பார்க்குறீங்க பாருங்க, இதெல்லாம் டிஷர்ட்ஸ், branded Surplus. 7 T-shirt வந்து நம்மளுக்கு 999ல கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் நம்மளுக்கு டிஷர்ட்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. 5 டிஷர்ட் 999, 4 டிஷர்ட் 999, அதில் ஆஃபர்ஸ் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி காலர்லாம் ரொம்ப யூனிக்காக இருந்தது எனக்கு. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபேப்ரிக்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 வந்து ஜஸ்ட் 999க்கு தான் கொடுக்குறாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். டிஷர்ட்ஸ் வந்து நிறைய வச்சிருக்காங்க. ரயான் ஷர்ட்ஸ் வச்சிருக்காங்க, நெட்டட் ஷர்ட்ஸ் வச்சிருக்காங்க, பார்ட்டி வேர் ஷர்ட்ஸ் வச்சிருக்காங்க. அவுட்டிங் போகணுமா அதுக்கும் ஷர்ட்ஸ் வச்சிருக்காங்க. மேரேஜுக்கு ஷர்ட்ஸ் வச்சிருக்காங்க, டிசைனர் ஷர்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டே போகலாம். எல்லாமே குவாலிட்டி டாப் நாச்சாக வச்சிருக்காங்க. ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா 350லேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிளெயினில் வச்சிருக்காங்க. Baggy jeans, narrow fit, mom fit, இந்த மாதிரி என்னென்ன இருக்கோ எல்லாமே ட்ரெண்டிங்கான ஆர்டிகல்ஸ் எல்லாம் நீங்கள் ஜீன்ஸ்ல பார்க்கலாம். டோன் வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. 400லேருந்து நம்மளுக்கு ஜீன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்எஸ் ஷார்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஜெஸ்ஸி கிளாத்ல ஷார்ட்ஸ் வச்சிருக்காங்க, காட்டன்ல வச்சிருக்காங்க. ஸோ மெயினா என்னன்னா இங்க பிக் சைஸ் வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க. நம்மளுக்கு 4XL வரைக்கும் நம்மளுக்கு ஷர்ட்டும் சரி டிஷர்ட்ஸும் சரி நம்மளுக்கு கிடைக்கும். மெயினா டிஷர்ட்ஸ் வந்து சூப்பரா வச்சிருக்காங்க. எல்லாமே பிராண்டட் சர்ப்ளஸ்னால சைஸ் இஷ்யூ வராது, கலர் ஃபேட் ஆகாது, எல்லாமே குவாலிட்டி வந்து டாப் நாச்சா இருக்கும். அண்ட் போலோ ஃபிட் ஃபேண்ட் வச்சிருக்காங்க.
கூர்கா ஃபேண்ட், இந்த மாதிரி ட்ரெண்டிங்காக என்னென்ன இருக்கோ எல்லாமே நம்மளுக்கு எம்எம் கார்மெண்ட்ஸ்ல வந்து அவைலபிளா இருக்கும். ஸோ கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணுங்க. நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஒரு ஸ்பெஷல் ஆஃபர், ஓப்பனிங் ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். 2 நாள் தான் ஆகுது ஷாப் ஓப்பன் பண்ணி. ஸோ நீங்க கடையில வந்து எது வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஒரு பில்லிங் பண்ணீங்க அப்படின்னா ஒரு டிஷர்ட் வந்து நம்மளுக்கு காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க. நீங்க ஆன்லைன்ல கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கஸ்டமர்ஸ்க்கும் அவைலபிளா இருக்கு. ஸோ ஆன்லைன்ல பார்த்தீங்கன்னா நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்கு, நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவா 5% வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால நீங்க வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனல் பேரை ரெஃபர் பண்ணுங்க. கண்டிப்பா சொல்றேன், பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் குவாலிட்டி சூப்பரா இருக்கு. எனக்கு குவாலிட்டி நல்லா இருக்கணும், ரேட்டு கம்மியா இருக்கணும்னா எம்எம் கார்மெண்ட்ஸ் வந்து நீங்க விசிட் பண்ணுங்க. வைஷ்ணவா காலேஜ் பக்கத்துல தாங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ தான் நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.